தம்பி, அம்மா இல்லைங்களா?
அம்மா.
என்ன விச்சு? என்னப்பா?
எலிசம்மா உங்களை கூட்டு வர சொன்னாங்கம்மா.
மேரி வரலையா?
இனிமே பாடம் வீட்டுல தானா? வர்றப்ப ஆறு மணி போட்டு எடுத்துட்டு வர சொன்னாங்கம்மா.
சரி சரி, இதோ வந்துட்டேன்.
சரிங்கம்மா.
அலைபாயுதே கண்ணாயல் மனம் அலைபாயுதே, அலைபாயுதே கண்ணாயல் மனம் அலைபாயுதே, உன்னானந்த மோகன வேணுகானம் அதில் அலைபாயுதே கண்ணா எல் மனம் அலைபாயுதே.
என்ன பண்றதுன்னே தெரியலடா. எப்படி அவளை சந்திச்சே ஆகணும்.